கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு டெல்லியில் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. வழங்கிய உடனே டெல்லியில் இருக்க தமிழ் மக்கள் எல்லோருமே, அங்கே ஒரு சங்கம் இருக்குது, தமிழ் மக்கள் சங்கம் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வாங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக அங்கே ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தினாங்க. தமிழ் சங்கங்கள்லாம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன், எல்கே சுதீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அந்த விழாவில் கலந்து கொண்டு அங்கே உள்ள தமிழர்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தமிழ் சங்கங்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நிறைய மக்கள்கள் இருக்காங்க. நம்ம தமிழர்கள் இருக்குது டெல்லியில் மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம். அங்கே ஒரு பெரிய சங்கம் ஒன்று இருக்குது. அங்கே இருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த விழாவை நடத்தி சிறப்பித்து கொடுத்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பத்மபூஷன் விருது வாங்கிய உடனே அங்கு போய் அந்த விழாவில் கலந்து கொண்டார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தமிழ் சங்கத்துக்கு 1 லட்ச ரூபா நன்கொடையாக கொடுத்துருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இது வருட வருடம் இனிமே தமிழ் சங்கத்துக்கு நாங்கள் 1 லட்ச ரூபா கட்டாயம் நன்கொடையாக கேப்டன் அவர் சார்பாக வழங்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த பேட்டியிலையும் நேற்றைய தினம் கூறியுள்ளார். ஏன்னா அவங்க பண்ணதை பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கங்கள் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் விருது வாங்கினதும் இல்லாட்டிலும் பெரிய ஒரு விஷயமாக தமிழ் சங்கங்கள் கூடி இவ்வளோ விஷயங்கள் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு அந்த விருதை வழங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு தமிழ் சங்கங்கள். தமிழ் சங்கத்திற்கு வருட வருடம் 1 லட்ச ரூபா வழங்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக நேற்று விழாவில் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள்.